குட் மார்னிங் மக்களே. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்டா, வேலையில் நிற்கிறேனுங்க. வேலைக்கு வந்து நிற்கிறேன். வேலையை வந்தேன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 240 கிலோமீட்டர் தூரத்தில் நிற்கிறேன் நான் வீட்டில் இருந்து. வீட்டடியில் ஒரு சினோவும் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ரோட் ரோட்டாக ஃபுல்லாக சினோவாக இருக்குது. நான் ஓடி வந்த பாதை எல்லாமே அப்படியே ஃபுல்லாக சைட்டில் எல்லாமே சினோவாக இருந்ததுங்க. முதலாக டெலிவரி கொடுத்துட்டு வந்து பார்க் பண்ணி நிற்கிறேன். ஏன் இதில் வந்து நிற்கிறேன்னா, விடிய போகிறோம், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறேன். பிரேக்ஃபாஸ்ட் இல்லை, லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ஒன்றா தான் சாப்பிட்றேன். ஸோ அப்படி ஏதோ செய்து வந்தவர். அதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல வாசமாயும் இருக்குது உள்ளே பார்க்க. அம்மா இந்த சப்பாத்தி மாதிரி ஏதோ சுட்டு தந்துருக்கிறா, பிச்சு பிச்சு போட்டு. இதுதான் இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு உங்களை சந்திக்கிறேன். அடுத்த டெலிவரிக்கு போகணுமுங்க. இதில் பார்க் பண்ணி அப்படியே நின்றுட்டு அப்படியே வலிக்கிற போகிறோம். என்னடா ரோட்டில் ஒரே பார்க் பண்ணி நிற்கிறேன்னு கேட்க, நாங்கள் டெலிவரி முடிச்ச அப்புறம் எங்களுக்கு ஒரு பிரேக் கொண்டு வரோம். அந்த பிரேக் எடுக்கலாம். இப்போ அதான் பார்க் பண்ணிவிட்டு இதில் நின்று சாப்பிட்டுட்டு வலிக்கிட போகிறோம். நான் சாப்பிட்டுட்டு வாரணுங்க. ரோட்டு இந்த ஏரியாவில் கொஞ்சம் டேஞ்சரான ரோட்டாக இருக்கலாம். பயங்கர சினோ தான். சினோ சீசன் வந்தாலே ஒரு விசித்திரமாக தான் இருக்கும். ஒவ்வொரு மனத்தியாலமோட ஒவ்வொரு விதம் விதமான இடத்தை பார்க்கக்கூடிய இருக்கு. ஆனால் இங்கே இருக்கிறவங்க சினோக்கியே வாழ்வாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வின்டர் சீசனுக்கு ஃபுல்லாக. ஃபியூல் ஃபுல்லாக குறைஞ்சிட்டுங்க. இப்போ ரீஃபியூல் ஒன்று வந்துட்டு வீட்டை இந்த ஒழிக்கிறே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சு வந்துட்டேன். அது சும்மா காய்ச்சலாக இருக்குது. தடிமன் இன்னும் போட்டு அந்த இது பண்ணி கொண்டிருக்குது. என்ன அது எவர் இந்த குளிர் கதிரினால என்ன தெரியலும் சரியான காய்ச்சலாக இருக்குது. ரெண்டு தரம் மருந்து போட்டுட்டேன். போட்டும் அது குறையிற மாதிரி தெரியலை. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, ஃபியூல் அடிச்சு போட்டு வீட்டை போகிறோம். வீட்டை போய் தான் அடுத்த கட்டம். வீட்டில் இந்த விஷயம் இந்த நான் கீழே சொன்னேன் தானே, பேஸ்மெண்ட்டில் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கோம் ஒரு விஷயம் வந்து, அதையும் அந்த சாமான்களும் வந்திருக்கான். ஸோ அதையும் போய் பார்த்து அந்த வேலையும் பார்த்துட்டு அப்படியே படுக்க வேண்டியானுங்க. வீடியோ மாதிரி பண்ண இருக்குது. ஸோ ஃபியூல் அடிச்சாச்சு, நீ வலிக்கிற வண்டியான். இந்த தடிமனுக்கு நான் நினைக்கிறேன் நீ மூக்கையும் வாயையும் பொத்த உடம்பாக்கு இந்த மாஸ்கை போட்டு அப்போ தான் மாறும் போல். வலிக்கிறோம். வலிக்கிட்டு ஒரு எலும்பு ரசம் ஒன்று அம்மம்மா செய்து வச்சுக்கிறா. குடிக்க போகிறோம். இந்த காய்ச்சலுக்கு தான் சரி.
அம்மம்மா வைக்கல, நான் தான் வச்சேன்.
The next day.
களி காய்ச்சலன்னு நேற்று போய் படுத்தது, இன்னும் ஆளை காணல வழியில.
காய்ச்சல்.
ஓ.
ஆ, உண்மையாத்தான்.
உண்மையாத்தான்.
டேய், என்ன காய்ச்சல்?
காய்ச்சல் இல்லை.
ஆ.
ஓ ஐயோ, வச்சு செய்யுது காய்ச்சல்.
ஆ.
வச்சு செய்யுது. உடம்பு இல்லையா? அப்படியே இந்த குளிருக்குள்ள தெரியாதுங்க.
விடுத்தோட்டு.
குளிருக்கு தெரிஞ்சீங்கண்டா. ஆமாம், என்ன செய்தாலும் மாறுதில்லை. மூன்று கிழமை மேலே ஆயிட்டு என்ன புள்ளையெல்லாம் போயிட்டு. நீ என்ன வீடியோ பண்ணுற? அசைவேல ரோடும் போவேன் மேலே, வெளியில போவேன் பஞ்சி ஆக்குறதுக்கு.
இங்க மாறி மாறி ஒரே வருத்தம் தான்.
ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க. வெளியில குளிருக்குள்ள ஒரு ஜாக்கெட்டை போட்டு வந்து தெரியுங்க. என்ன என்ன செய்தன்னா உங்களை ஒன்றும் செய்ய விடுவதில்லை. உடம்பு நடுங்குது, மண்டை கதுக்க நோவுது, கண்ணுக்கு நோவுது, எல்லாம் செய்து கொண்டு இருக்குது. அதை விட பாய் பாய் கதைக்கெல்லாம் இதுக்கு எல்லாம் நோவுது.
தடி சளி. அது சளி தடிமன் கூடி வரும்.
காதுக்கு என்ன நோவுது.
அது சளி தண்டா தண்டா இது காதடைக்கும்.
ம்.
காதடைக்கும்.
ஹாஸ்பிட்டல் போகணும். ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு எனக்கு அந்த என்ன தெரியா போயிடலாம். பஞ்சி ஆகிடுச்சு. எந்த குளிசையே போடாத நான் குளிசை கூட பண்ணி கொண்டு வந்த காய்ச்சல். ஆ, கொரோனாக்கு வந்த மாதிரி கிடக்கு.
குளிச போடவில்லை வேணும்.
கொரோனா டைமில் இப்படி தான் ட்ரக்கில் போய் மாட்டினான் யூஎஸ்ல. அதே மாதிரி இப்போ இங்கே காய்ச்சல் வந்துட்டு ரொம்ப நோவுது.
அந்த
பாப்பா ஒலிம்பி ஒலிம்பி வெளியில் வேலையும் இருக்குன்ற எனக்கு. நல்ல காலம் வேலையை போகட்டும். வேலையை போயிருந்தா நல்லா மாட்டிருப்பேன். நேற்று ரெக்கார்டி வந்து நான் நேற்று உங்களுக்கு சொன்னான், வீடியோ பார்த்துருப்பீங்க, கதைச்சு கொண்டு வந்தேன். நான் வீட்டை வந்தோன்னே அப்படியே படுத்துட்டேன் இல்லாமல். அதை விட நேற்று நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, குளிர் குளிர் இந்த குளிர் சரியான விசர் குளிர் ஒன்று குளிர்ந்து. நீ தான் அடுத்த மாப்பிள்ளை, அடுத்த மாப்பிள்ளை இவர் தான் படுப்பேன்.
நான் பாட்டு கிளம்பிட்டேன்.
ஆ.
அடுத்து கிளம்பியாச்சு.
இவன் வந்தது வர.
எனக்கும் வந்து வந்து தான் திருப்பி திருப்பி வந்து கொண்டு இருக்குது.
ம்.
இப்போ இவன் இப்போ வெளியில போறானல்லோ.
ஆ.
குளிர் சரியானா நான் என்னன்னு தெரியா கவனமா போகணும். உடுப்புகள் பிரச்சனை. உடுப்புகள் கவனமா போட மாட்டான்.
சரியா. நான் போடுறேன் உடுப்பு ஒழுங்கா.
நீயும் போடுற இல்லை தானே?
இந்தியா குளிர்.
நான் நேற்று மூணு உடுப்பு போட்டு போனேன்.
இது சரி அந்த வெண்ணிய.
அதுக்கு மேல ஜாக்கெட்டும் போட போறோம் இல்லை.
ஜக்கெட் போட்டா ஓகே, ஆனாலும் குளிருது.
என்ன மூக்குக்கு இப்படி ஒன்று கட்டணும்.
மூக்கு அடைச்சா ஓகேடா.
மூக்கும் காதும், காது தான் போனா மண்டை அடிக்கிறார்.
நான் மூக்கும் காதும் அடைக்கிறேன் இல்லை.
காது கால போனா தான் குளிர் மண்டை அடிக்கிறது.
அதுதான் பிரச்சனை.
மண்டை இடிக்காதோ?
இடிக்கும் காது கால குளிர் போனா.
பார்க்க சும்மா அடிக்கிறேன்.
ம். நேற்று பெரும் தான் இது என்ன இவர் ரிசைன் பண்ணி போட்டாரா?
ஆ. ஜஸ்டின் ட்ரூடோ போயிட்டு ஆள் ஆள். ஆனால் உண்மையிலேயே ஜஸ்டின் ட்ரூடோ எங்களுக்கு சிட்டிசன் எல்லாம் தந்து வர்றாங்க.
அப்படி என்ன இடையில போறது?
ஆனால் இப்போ என்ன சொல்லு, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புலங்கல. இவர் போன அப்புறம் அடுத்த வந்து என்ன செய்ய போயிடும் இங்கே?
அதான் ஒன்றும் செய்யலாது.
ஒன்றுமே செய்ய இயலாது. ஆனாலும் எதுவும் மாற்றம் பெறுமென்று நம்பினம் சனமும் வந்து எல்லாருமே மாறப்படும்.
பார்ப்போம்.
இப்போ நீ பள்ளிக்கும் போயிட்டு
பள்ளிக்காம்பு போக போகிறோம் நடந்து.
என்ன இப்படி படுக்க பண்ணி போட்டாங்க. ரொம்ப வேணும்.
நானும் வரட்டும்.
அங்கே பள்ளிக்கமா
அவிய கொண்டு அதில் விட்டு விட்டு வர.
ஆ விட்டுடுவாங்க. அந்த அப்படி
எங்க?
இந்த ஃப்ரீயாக போங்க போங்க. நல்ல ரசமுகள் கஞ்சி காய்ச்சி சொல்லுங்க அம்மம்மா.
கஞ்சி தான் காய்ச்ச இறால் எடுத்து வச்சனா நான் உழம்பி வர வேணும்.
அதான் அந்த மற்ற கஞ்சி காய்ச்சலாம் இல்லை, விடிய அப்புறம் காய்ச்சி வேணும்.
அதுதான் காய்ச்ச அரைச்சி.
உரப்ப உரப்ப
பால் விட்டு ஏதோ பண்ணிடணும்.
பால் கஞ்சியோ?
ஆனா உரப்ப
விடிய காய்ச்சலாம்,
உரைப்பான் ரெண்டு பால் கஞ்சி காய்ச்சி.
உரைப்பா காய்ச்சல வேண்டும்.
பால் கஞ்சி உரைப்பான்.
குளுத்தி கஞ்சி, குளுத்தி கஞ்சி.
ஆனால் எனக்கு அந்த தண்ணி சாப்பாடு நல்லா பிடிக்கும். இப்போ இந்த மற்ற சாப்பாடுகளை விட தண்ணி சாப்பாடு பிடிக்க நல்லா பிடிக்கும்.
இறால் போட்டு அரைச்சி வைக்கல.
ஆ
அரைச்சி வைக்க போறீங்களா ஒரு ஆளை?
இறால் இல்லை, மிளகு சீரகங்கள் தண்டு.
ஆனா அம்மம்மா மணிய ரசம் வைப்பா.
அம்மம்மா சமைப்பா வாவில் அம்மம்மா விரட்டுறான்.
அந்த சூப் மாதிரி ரசம்.
அவ சமைப்பான் வடிவேன்.
அவன் இந்த பேஸ்மெண்ட் சாமான் வந்து விட்டு அந்த கீழே அரேஞ்ச் பண்ணப்படுது.
கொண்டு வந்துட்டு போல.
ஒன்று தான் ஓட ஒன்றா.
ஆ, ஒன்று தான் வந்துட்டோம்.
ஆ பாபா நம்பித்தான் செய்ய போகிறோம். என்னென்னு சொல்லி தெரியுமே.
என்ன?
உங்களை நம்பி தான் செய்ய போறோம்.
பேஸ்மெண்ட்டில் கணக்கு விஷயம் செய்ய போகிறோம் இல்லை.
ஆ.
நீங்கள் போங்க, நான் கொஞ்சம் படுத்துட்டு வரேன். இல்லை.
பிஸ்னஸ் லேடி.
அப்போ என்ன ஆஃபர் முடிஞ்சதும் கூட
உங்களோட ஆஃபர் முடிஞ்சுது.
ஓஃபர் முடிஞ்சோம்.
10ஆம் தேதி.
10ஆம் தேதி இந்த வீடியோ வாரத்துக்கு இடையில இருக்குமோ தெரியா. அந்த இருந்தா டப்புன்னு 10ஆம் தேதி புக் பண்ணி விட்டுருங்க. நீங்க எப்பவும் வந்து பழகலாம்.
10ஆம் தேதி என்னது புக் பண்ணுறது?
25% உங்களுக்கு தையல் பழகுறதுக்கு டிஸ்கவுண்ட்.
ஆ
அதோட நீங்க அந்த 10ஆம் தேதி இடையில புக் பண்ணீங்கன்னா நீங்க பிறகு எப்பவும் வந்து பழகலாம் வேற ஒரு டேட்ல.
அதெல்லாம் 10ஆம் தேதி போண்டா.
இந்த அளவுக்கு காய்ச்சல் வரும் பாக்.
வந்துச்சுன்னா இப்பயே சும்மா வெறும் பஞ்சி ஆட்டி கொண்டும் வெறும் கதை ஆய்க்கிறவன் காய்ச்சல் வந்துச்சுன்னா 100 ரூபா தான் வைப்போம்.
இந்த பிடிங்க கொண்டு வாங்க போனேன். Okay.
1 hour later.
ஒரு மாதிரி ஒலிம்பி கீழே வந்துட்டேன். திருப்பி போய் படுக்க தான் வரும். சாப்பிட வந்து நான் ஏதாவது என்ன என்ன வச்சுக்கிறீங்க? இது இன்னும் காய்ச்சல் இப்போ உங்களுக்கும் பெறப்போகுது எல்லாருக்கும்
ஓ, அந்த இன்னொரு ஆளும் காய்ச்சி.
காய்ச்சல். வீட்டில் இருந்தால் எல்லாருக்கும் தான் பெறும். அந்த பேஸ்மெண்ட்டில் நான் ஒன்று செய்ய போகிறேன்னு சொன்னான் தானே, அதுக்கு இங்கே பாருங்க பார்சல் அமேசான்லேருந்து வந்துட்டு கால் கூடி எடுத்து நடக்கிறாம இருக்கும். அவ்வளோத்துக்கு காய்ச்சல் ஏறிட்டு ரொம்ப வெயிட்டு. என்ன சாமான் சொல்லுவாங்க? ஆ என்ன சொல்லுவாங்க?
ஆ.
இதுதானே இந்த கூட நான் சொன்னேன் தேவைக்கு பாவிக்கிறேன்டா. ஆ ஆனேமே என்ன சாமான் சொல்லுவாங்க?
என்ன? என்ன?
இதுதானே இந்த பேஸ்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ண போகிறது.
பேஸ்மெண்ட்.
என்னன்னு தெரியாது.